சில்ட்ரன் வணக்கம். நான் anbudan lkn. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது Philosophy and Religionல ஹிந்துயிசமில் சைவ திருமுறைகளை பற்றி பேசிகிட்ருக்கோம். 13ஆம் திருமுறை அதை பற்றி பேசுகிறோம். கொடுத்துருக்கேன் உங்ககிட்ட. ஆலவாயில் மன்னிய சிவன் யான் மொழிதரும் மாற்றம் என்று கூறுவது பாசுரம் எழுதுபவர் திரு ஆலவாய் சிவன் என்பதை உணர். செருமான் உகைக்கும் சோழன் காண்க என்றதனால் அனுப்பப்பட்டது சேரமான் பெருமாள் நாயனார்க்கு என்பது புலனாகும். கூறப்பட்டுள்ள செய்தியாவது, பாணபத்திரன் சோழமான் பெருமான் நாயனாரைப் போல தன்னிடம் அன்புடையவன் என்ற அவனுக்கு மான் பெருமாள் கொடுத்து வர விடுப்பதும் என்பதாகும். திருமுகப் பாசுரத்தை அடுத்து அமைந்துள்ளவை காரைக்காலம்மையார் அருளிச் செய்த திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம், திருவிருட்சை மணிமாலை, அற்புத திருவந்தாதி முதலியனவாம். கணவனால் கண்கண்ட தெய்வமாக வணங்கப்பெற்ற காரைக்கால் அம்மையார் இறைவனிடம் பேய் வடிவம் வேண்டி பெற்ற பாடியது அற்புத திருவந்தாதி என்பதாம். அடுத்து அத்தன்மையால் இறைவனின் சிறப்புகளை புகழ்ந்து பாடியது திரு இரட்டை மணிமாலை. பின் தான் இறைவனிடம் வேண்டி பெற்ற வரத்தின்படி திருவாலங்காட்டிலே இறைவனின் திருநடனம் கண்டு களித்த போது அப்பதிகம் திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகமும் மூத்த திருப்பதிகமும் ஆகும். சேக்கிழார் கூற்றுப்படி அம்மையார் பாடிய பிரபந்தங்கள் வரிசை எதுவானாலும் எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிக்கு சிறப்பு பெற்றதால் திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகங்களில் இவை 11ஆம் திருமுறையில் திருமுகப் பாசுரத்தை அடுத்து முறை வைக்கப்பட்டது போலும். அந்தாதி இரட்டை மணிமாலை பதிகம் என்ற அமைப்பின் மூலம் முதல் பாடியவர் காரைக்கால் அம்மையாரே ஆவர். அந்தாதி என்பது ஒரு பாட்டின் இறுதிச் சொல் அடுத்த பாட்டின் தொடக்கமாய் அமைதல். ஒரு பாட்டின் இறுதிச் சொல் அடுத்த பாட்டின் தொடக்கமாய் அமைதல். இறுதிப்பாட்டின் இறுதிச் சொல்லும் முதல் பாட்டின் முதல் சொல்லும் ஒத்து வருவது மண்டலித்து அந்தாதி எனப்படும். திருவிரட்டை மணிமாலை என்பது கட்டளை கலித்துறை முன்னும் வெண்பா பின்னுமாக முறையே தொடர்ந்து அந்தாதி தொடையால் மாலை போன்றவை 20 செய்யுட்களால் இயற்றப்பட்டது. பதிகம் என்பது 10 பாடல் 20 10 பாடல்களால் ஆனது. திருஞான சம்பந்தர் சம்பந்தருக்கு முன்னோடியாக பதிகம் அமைப்பில் பாடியது. இறுதிப்பாடலில் தம் பெயரை கூறி பதிப்பலன்கள் யாதும் அம்மையாரே ஆவார். இவருடைய பாடல்கள் சைவ சித்தாந்த தத்துவ கருத்துகள் மிக்கவை. ஒன்றே நினைத்திருந்தேன், ஒன்றே துணித்தொழிந்தேன், ஒன்றே என் உள்ளத்தின் உள்ளடைந்தேன், ஒன்றே காண் அப்படின்னு அற்புதமான திருவந்தாதி ஒன்று இருக்கிறது என்று இறைவன் ஒருவன் என்பதனை அம்மையார் வலியுறுத்தி கூறுகின்றார். அன்றும் திருவுருவம் காணா ஆட்பட்டேன், இன்று திருவுருவம் காண கிலேன் என்று தான் எவ்வுருவோன் நும்பிரான் என்பார்கட்கென்னுரைக்கேன் எவ்வுறவோன் என உருவம் எது. இது அற்புத திருவந்தாதி என்று சொல்லப்படுகிறது. என்ற பாடலில் இறைவனுக்கென தனி உருவம் இல்லை, எல்லாம் அவன் உருவம்தான் என்பதை உணர்த்துகிறார். என் கோலரது எவ்வுறவாய் எத்தவங்கள் செய்வார்க்கு அக்கோலத்து அவ்வுறவே ஆம். அற்புத திருவந்தாதி என்ற அடிகள் அடியார்க்கு இறைவனை எவ்வுறவுள் வழிபடுகிறார்களோ அவ்வுறவில் அவர்கட்கு இறைவன் அருள் புரிவராக உணர்த்துகிறார். எவ்வளவு அருமையான கருத்துக்கள் இருக்கின்றன பாருங்கள். இந்த சைவ சித்தாந்தங்களில், சைவ திருமுறைகளில் படித்து இன்புறுங்கள். அருளே உலகெல்லாம் ஆழ்விப்ப நீசன் அருளே பிறப்பறப்பதனால் அருளாலே மெய்ப்பொருளை நோக்கும் விதையுடையோன் எஞ்ஞான்றும் எப்பொருளும் ஆவதெனக்கு. அற்புத திருவந்தாதி என்ற பாடலில் அம்மையார் அருளின் பெருமையை எடுத்துரைத்து இறைவனை அவனருளால் தான் உணர முடியும் என்ற தத்துவத்தை உணர்த்துகிறார். சிவஞான போதம் 11ஆம் சூத்திர கருத்தை விளக்க மாதவர் சிவஞான முனிவர். அறிவானும் தானே அறிவிப்பான் தானே அறிவாய் அறிகின்றனன் தானே அறிகின்ற மெய்ப்பொருளும் தானே. பாருங்க எப்படி என்ற அம்மையார் பாடலடிகளை மேற்கோளாக எடுத்தாகிறார். சிவபெருமான் திருக்கோயில் கொண்டு வீற்றிருந்து அருள் வழங்கும் சிறப்புடைய திருத்தலங்களை மனத்தால் நினைத்து வாயால் எழுதி மெய்யினால் தொண்டு புரிந்து போற்றும் முகமாக பிறவி துயர் நீங்கி இறைவன் திருவடியைச் சார்ந்து இன்புறலாம் என்பது ஐயடிகள் பாடற்கோன் அருளிய க்ஷேத்திர திருவெண்பாக்களில் அமைந்த திரண்ட கருத்தாகும்.
இதனை அடுத்து தொகுத்து பெற்றுள்ளவை சேரமான் பெருமாள் நாயனார் அருளிய பொன்வண்ணத்தந்தாதி, திருவாரூர் மும்மணி கோவை, திருக்கைலாய ஞான உலா என்ற மூன்றுமாகும். முதல் பாட்டின் தொடக்கம் பொன்வண்ணம் என ஆரம்பித்து இறுதிச்செய்யுள் கனகமலையருகே போயன காக்கையும் அன்றே படைத்தது பொன்வண்ணமே என்று முடிகின்றதால் அப்பெயர் பெற்றது. ஆரம்பமும் முடிவும் ஒரே சொல். காக்கை கனகமலையை சார்ந்த போது பொன்வண்ணம் பெற்றது என்றது சார்ந்த வண்ணமாம் உயரியலை உணர்த்துகின்றது. சிவனை சாரும் உயிர்கள் சிவமாந்தை பெறும் என்பதை சைவ சித்தாந்த தத்துவம். மும்மணி கோவை என்பது வேறு வேறு நிறமுடைய மூவகை மணிகளால் கோர்க்கப்பட்ட மாலை போன்ற ஆசிரிய வெண்பா கட்டளை கலித்துறை என்ற மூவகை செய்யுட்களால் அந்தாதி தொடை அமைய இயற்றப்பெற்ற செந்தமிழ் பிரபந்தமாகும். திருவாரூரில் கோயில் கொண்டுள்ள சிவபெருமானை போற்றுவதால் இப்பெயர் பெற்றது. திருவாரூர் மும்மணி கோவையில் உள்ள செய்யுட்கள் 30ம் அன்பின் ஐந்திணையாகிய அகத்திணையை பொருளாக கொண்டு பாடப்பெற்றவையாகும். உலா என்பது தமிழில் உள்ள 96 வகை பிரபந்தங்களுள் ஒன்று. பேதை முதலில் பேரிளம்பெண் ஈறாக உள்ள 7 பருவத்து மங்கையரை கண்டு காதல் கூடும் நிலையில் தன்னிகரற்ற தலைவனொருவன் நகரில் உலா போந்த அழகிய தோற்றத்தை கலிவெண்பாவில் அமைத்து பாடப்பெற்றது உலாவெனும் பிரபந்தம் ஆகும். உலா பிரபந்தங்களிலேயே தொன்மையும் பொருட்சிறப்பும் வாய்ந்தது சேரமான் பெருமாள் நாயனால் பாடியருளிய திருக்கைலாய ஞான உலாவாகும். சுந்தரர் வெள்ளை யானையில் கைலை செல்வதை யோகத்தால் அறிந்த சேரமான் பெருமாள் நாயனார் தம் குதிரையின் காதில் ஐந்தெழுத்துவை ஓதி விரைந்து செலுத்தி கைலாயம் சென்றார். கைலை செல்லும் வழியில் இறைவனின் திருவுலா காட்சியை பொருளாக கொண்டு பாடிய நூல் திருக்கைலாய ஞான உலா. இதனை இறைவன் திருமுனைப்பாடிய நூல் திருக்கைலாய ஞான உலா அரங்கேற்றினார். இப்பிரபந்தத்தில் தோற்றம் குறித்து சேக்கிழார் திருத்தொண்டர் புராணத்தில் விவரித்து கூறியுள்ளார். சிவபெருமான் வடதிசையிலுள்ள திருக்கைலாயம் மலையின் அம்மையப்பனாக வீற்றிருந்து எவ்வுயிர்க்கும் அருள் சுரத்தல் போன்று.
தென் திசையிலும் திருக்காளத்தி மயிலுமாக மாதொரு பாகனாக வீற்றிருந்து மண்ணுயர்க்கு அருட்காக்கின்றான் என அப்பெருமானது அருமையினை எளிய அருளின் நீர்மையை புலப்படுத்தும் கருத்துடன் நக்கீரர் அருளிய பனுவல் கைலை பாதி காளத்தி பாதி அந்தாதி ஆகும். இந்நூல் அந்தாதி தொகைமை 100 வெண்பாக்களாக ஆனது. ஒற்றைப்படை என்பைகள் அமைந்த வெண்பாக்கள் கைலையை போற்றுவன. இரட்டைப்படை எண்களில் அமைந்த வெண்பாக்கள் திருக்காளத்தியை போற்றுவன. அவை அடுத்தடுத்து அமைந்திருப்பதால் கைலை பாதி காளத்தி பாதி அந்தாதி எனப்பட்டது. திருவீங்கோய் மலையில் கோயில் கொண்டருளிய சிவபெருமானை போற்றி பரவிய 70 வெண்பாக்களை உடைய பிரபந்தம் திரு ஈங்கோய் மலை எழுத்து ஆகும். திருவலஞ்சுழியில் கோயில் கொண்டருளிய சிவபெருமானை போற்றி பரவுவது நக்கீரர் பாடிய திருவலஞ்சுழி மும்மணிக்கோவை என்பதாகும். எழுக்கூற்றிருக்கை என்பது சித்திரக்கவி வகைகளுள் ஒன்று என்றும் எண்ணினை முதலாக கொண்டு தொடங்கி படிப்படியாக ஒன்று முடைய குறித்தும் இங்கனம் 1 முதல் 7 எண்கள் நிலையில் அமைந்த செய்யுள் எழுக்கூற்றிருக்கை எனப்படும். இவை கவிக்கு மூல இலக்கியமாக திகழ்வது திருஞான சம்பந்தர் அருளிய திரு எழுக்கூற்றிருக்கை ஆகும். நக்கீர தேவநாயனார் திருவாலவாய் இறைவனை முன்னிறுத்தி படுத்தி போற்றிய இசைப்பாட்டுக்கு பெருந்தேவபாணி என்பதாகும். இது 67 அடிகளாய் என்ற அரிய வகை ஆசிரியப்பாவில் அமைந்துள்ளது. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சிவபெருமானின் திரு இருவருள் ஆணை வழி நில்லாத தீயோரை கோபிப்பதும் தன் அருள் வழியொன்றாகும். நல்லோரை காண்கின்ற செய்திகளையும் அடுத்தடுத்து எடுத்துரைப்பது நக்கீரர் தேவர் பாடிய கோபப்பிரசாதம் என்னும் பிரபந்தமாகும். இன்று கோபம் என்றது வெகுளியின் விளைவாகிய ஒறுத்தல் தொழிலையும், பிரசாதம் என்பது அருளின் விளைவாகிய அளிக்கும் தொழிலையும் உணர்த்தும் தத்துவ நூல்கள். இதனை மரக்கருணை அறக்கருணை என்று குறிப்பிடும். தலைவனது பிரிவால் வருத்தமுற்ற தலைமகனாய் நோக்கி காரார் பருவம் வந்தது, இனி தலைவரும் வந்து விடுவார் என்ற கூறி ஆறுதல் படுத்துவதாக அமைந்தது. கார் எட்டு இந்நூல் கார்பருவ வரவினை கூறும் 8 பாடல்களால் இயன்றது. கார்பருவம் என்பது மழைக்காலம். சிவபெருமான் உலக உயிர்கட்கு அருட்புரிதல் வேண்டி அக்காலந்தோறும் செய்தருளிய அருட்செயல்களை எடுத்துரைத்து போற்றி பாடிய பிரபந்தம் போற்றி திருக்கலி வெண்பா இப்பிரபந்த கன்னிகளை உடையது. தன்னிகரற்ற தலைவன் ஒருவன் பால் பரிசில் பெற்று வரும் கூத்தர், பாணர், பொருநல், விரலி முதலிய பரிசில் வாணர்கள் வழியிடையே தம்மை எதிர்ப்பட்ட இரவலர்களுக்கு துயர்கண்டிறங்கி தாம் பெற்ற பெருஞ்செல்வத்தை அவர்களும் பெற்று மகிழும்படி வழி கூறி அனுப்புதல் ஆற்றுப்படை எனப்படும். ஆற்றுப்படை என்பதற்கு வழிப்படுத்துதல் என்பது பொருள். முருகன் அருள் பெற்றோர் ஒருவன் மற்றொருவனை முருக அருள் பெற ஆற்றுப்படுத்துவது திருமுருகாற்றுப்படையாகும். இது சங்க இலக்கியத்தில் 10 பாட்டில் ஒன்றாக அமைந்துள்ளது. இறைவனை அடைவதற்குரிய அன்பு நெறியை விளக்கி கூறுகிறது. மறம் என்ற சொல்லுக்கு வீரம் என்பது பொருள். நல்லறங்களை பெறுவதற்கே அன்றி மரமாகிய வீரச் செயலை மேற்கொள்வதற்கு அருளாகிய பண்பே துணை என்பது பொருள். இதற்கே திருவள்ளுவர் அறத்திற்கே அன்பு சார்பென்பர் அறியார் மரத்திற்கும் அஃதே துணைன்னு திருக்குறள்ல சொல்லியிருக்கிறார். அறத்துப்பால்ல நீங்க பார்க்கலாம். திருக்குறள்ல 76வது குறள் என்ற வள்ளுவர் வாய்மொழியால் அறியப்படும் காளத்திநாதன் கண்ணில் உதிரம் ஒழுகக் கண்டு தன் கண்களையே இடது கண்ணில் வைத்த கண்ணப்பனாரின் வீரச் செயலுக்கு ஒப்பு யாருளர்? இப்பிரபந்தம் 150 அடிகளால் இயற்ற ஆசிரியப்பாவால் அமைந்தது. இதனை அடுத்து கல்லாடதேவர் நாயனார் பாடிய திருக்கண்ணத்தேவர் திருமறம் அமைந்துள்ளது. 38 அடிகளால் இயற்றிய ஆசிரியப்பாவால் அமைந்தது. பின் கபிலதேவ நாயனார் பாடிய மூத்த நாயனார் திருவிருட்பா மணிமாலை, சிவபெருமான் திருவிரட்டை மணிமாலை, சிவபெருமான் திருவந்தாதி முதலியன அமைந்துள்ளது. மூத்த நாயனார் என் பிள்ளையாராகிய விநாயகரை குறிக்கும்.
சிவபெருமானை திருவந்தாதியில் காலத்தால் முற்பட்ட காரைக்கால் அம்மையார், திருநாவுக்கரசர் முதலிய ஏனைய திருமுறை ஆசிரியப்பா திருப்பாடல்களில் சொற்பொருள் நலன்கள் ஆங்காங்கே இடம்பெற்றுள்ளன. இதனையடுத்து அமைந்துள்ள பாணதேவ நாயனார் அருளிய சிவபெருமான் திருவந்தாதியில் எல்லாம் வல்ல முழுமுதற் கடவுள் சிவபெருமானது இறைமைத்தன்மையையும் அவ்விறைவனை வேண்டி கொண்டு வீற்றிருந்தருளும் திருப்பதிகங்களும் அடியார்க்கு அருள்புரிய வேண்டி இறைவன் செய்தருளிய அருட்செயல்களும் அம்மையப்பன் இறைவனை வழிபடும் நெறிமுறைகளும் அவ்வாறு வழிபடுவதால் இவ்வுலக மக்கள் அடைதற்குரிய இம்மை மறுமை இன்பங்களும் இவ்வந்தாதியில் விரித்துரைக்கப் பெற்றுள்ளன. சிவபெருமானை போற்றி பரவும் மற்றொரு நூல் பெருமானடிமை அருளிய சிவபெருமான் திருமும்மணி கோவை ஆகும். அதிராவடிகள் அருளிய மூத்த பிள்ளையார் திருமும்மணிக்கோவை பிள்ளையார் வழிபாட்டினை மக்கள் அடைதற்குரிய பெருநலங்களை எடுத்துரைக்கின்றது. பட்டினத்து பிள்ளையார் பாடல்களும் சித்தாந்த கருத்துக்களும் மிக்கவை. மெலியோன் ஒருவன் வீசினும் வலியோன் ஒருவன் எரியினும் எரியப்பட்ட கல் தப்பாது நிலம் வந்து அடைவதைப் போல இறைநாமத்தை எப்படி உச்சரித்தாலும் பலன் கண்டிப்பாய் கிடைக்கும் என்பதனையே அடியார்க்கு அடியினாய் தொண்டு செய்தலின் சிறப்பையும் பட்டினத்து பிள்ளையார் எடுத்துரைக்கின்றார். நம்பியாண்டார் நம்பி எழுதிய 10 நூல்களில் 6 நூல்கள் ஞானசம்பந்தரை பற்றியவை. இது அவருக்கு ஞானசம்பந்தர் பால் உள்ள பக்தியை காட்டும். ஞானசம்பந்தரின் அருள்மொழிகள் ஒருவனுக்கு பிறவியாகிய கடலை கடக்க தெப்பம் போல உதவுகின்றன. நம்பியாண்டார் நம்பி அருளிய திருத்தொண்டர் புராணம் திருவந்தாதி சிவனடியவர்களின் பெருமையை உணர்த்தி அவர்களை வழிபடுதலின் இன்றியமையாமையை உணர்த்தும். திருநாவுக்கரசரை போற்றி பரவும் 11 பாடல்களும் கொண்ட பிரபந்தமான ஏகாதசம் 11 திரு ஏகதாசமானவை திருநாவுக்கரசர் வரலாற்றில் அமைந்த சிறந்த உண்மையுடன் அவரை வழிபடுவதால் அமைந்த பெருநலன்களை அவரின் திருப்பாதிகளில் சிறப்பனையும் எடுத்துரைக்கின்றன. இத்திருமுறையில் வைத்த பாடல்களை பின்வரும் பாகுபாட்டில் அடங்குபவை. நாம் இதுவரைக்கும் சைவ திருமுறைகளில் அடங்கிய 13 பாடல்களை, 13 திருவந்தாதி பாடல்கள் முதற்கொண்டு சைவ திருமுறைகளை பற்றி பார்த்தோம். இன்னும் இவை தொடர்கின்றன. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். நல்லா படிங்க, உங்களுக்கு நல்லா புரியும். பெரிய எழுத்தில் தான் கொடுத்துருக்கேன். என்னுடைய இந்த சேனல் anbudan lkn மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். என்னுடைய எல்லா வீடியோஸும் வரும். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பை.